நீங்கள் எங்கே இருந்தாலும் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து எம்ஆர்கேன்னு ஒரு பஸ் வரும். அதில் ஏறி கன்னிவாடின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து இறக்கி விடுவாங்க. போகர் குகைக்கு நீங்கள் ஆட்டோவில் தான் போக முடியும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ நிறையா இருக்கும். நீங்கள் அதில் ரேட்டு பேசி தான் போக முடியும்.
பாய் காட்டுங்க.
அதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம்.
ஒரு 10 நிமிஷம் பயணத்துக்கு அப்புறம் நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. ஆட்டோவோட வாடகை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பேசிட்டு வந்துடுங்க.
வெயிட்டிங் சார்ஜ்லாம் வாங்க மாட்டீங்கல்ல?
இதெல்லாம் போடணும். நானும் எடுத்துங்க.
நம்ம வந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணி ஆகுது. இங்கே யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமே கிளம்பி வர சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ குகையை பார்த்துட்டு ஒரு 6 மணிக்கெலாம் திரும்பிடணும்.
உச்சியெல்லாம் இல்லைப்பா. உச்சிக்கெல்லாம் ஏறி இறங்கினா கேரளா வந்துடுவாங்க.
இருங்க, எல்லாம் வரட்டும்.
நம்ம மூவ் பண்ணால் தான் வருவாங்க.
பாட்டுக்கு வந்துட்டோமா, நம்ம யாரும் கண்டுக்கிறது இல்லை.
எல்லாட்டும் பேசிட்டே இருப்பாங்க. அப்புறம் கேட்லாம் போட்டுக்கிறேன்.
மலேரியா தான் இருக்கு.
போங்க போங்க.
முன்னாடி போயிட்டு நான் எல்லாரையும் கவர் பண்ணி.
இங்கே வந்து சோமலிங்கேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்த 18 சித்தர்களும் சூட்சமாக உலாவுற பகுதியாக இது. அதுக்கு ரொம்ப சிறப்பான இடம் இது. அரிகேச பர்வதமலை அப்படின்னு இந்த இடத்த சொல்கிறாங்க.
மக்களே, அங்கே பாருங்களேன், சிவன் தெரிகிறாரு.
கேட்டால் அவங்க இருக்கிறத உணர முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வாங்க போய்
சிவலிங்கம் பாருங்க.
சிவலிங்கம். ஆமாம், சூரியனை ஒட்டி இருக்கு.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, ஆனால் அங்கே பாருங்களேன் ஒரு மயில் நிற்குது. நாங்கள் போகிற வரைக்கும் இந்த மயில் கத்திக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு போக சித்தர் தான் மயில் ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்ததா நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா சித்தர்கள் எல்லாருமே கூடு விட்டு கூடு பாஞ்சு, அதாவது அவங்களோட உடம்புலேருந்து வெளியே வந்து வேறு ரூபமாக மாறி தான் வருவாங்களாம்.
அப்புறம் கொடைக்கானல் இருக்கக்கூடிய அந்த பூம்பாறையில் உள்ள 10 வகை மூலிகைகளை செஞ்சது.
சித்தர் அந்த ரூபம் தான் வருவாங்க. ஆமாம்.
முருகன் கோயிலில் இருக்கக்கூடியது வந்து நவபாசனம்.
காய்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா போகர் சித்தரோட குகையை நெருங்கிட்டோம். இந்த இடத்துல தான் பழனி முருகரோட கருவறையில் இருக்கிற சிலையை செஞ்சிருக்காரு போகர்.
இதில் வர்றவங்க எல்லாருமே நம்ம ட்ரெக்கிங் டீமில் இருக்கிறவங்க தான். நீங்களும் நம்ம ட்ரெக்கிங் டீமில் சேரணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள், நான் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுறேன்.
சித்தர்கள் வணங்கிய வாழை அப்படின்னு போட்டிருக்காங்க. வாழையம்மா.
இந்த தெய்வத்தை தான் முருகர்லேருந்து சிவன்லேருந்து சித்தர்கள் எல்லாருமே வணங்கியிருக்காங்க. இந்த தெய்வத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழையம்மன். இந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை வடிவில் இருக்கும். இந்த தெய்வத்துக்கு உருவம் கிடையாதுங்கிறதுனால இந்த மாதிரி வணங்குறாங்க. எங்களை இந்த இடத்துல வீடியோவே எடுக்க விடலை. நான் அதையும் தாண்டி உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன்.
மாதிரி அங்கே லாஸ்ட்டில் ஒரு இது இருக்குது, இங்கே ஆட்டுவாங்க.
இருக்கா உள்ள இருக்கா?
காமிக்காதெல்லாம் தூரத்தில்.
இதுதாங்க நம்ம போகர் சித்தரோட குகை. இந்த இடத்துல தான் 18 சித்தர்கள்லாம் வந்து தவம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போகர் சித்தர் நவபாசனங்களை வச்சு செஞ்ச 3 முருகர் சிலை இந்த இடத்துல தான் செஞ்சுருக்காரு. இதுக்கும் பக்கத்தில் ஒரு புனித நீர் இருக்குது. இந்த புனித நீரை எடுத்து குடித்தா நம்ம உடம்புல இருக்கிற நோயெல்லாம் தீருன்னு சொல்லிருக்காங்க.
தீர்த்தம் குடிக்க மட்டுமா?
கிடைச்ச பலனை தலையில கீழே
ஏன்டா இது
அவர் மூஞ்சில கழுவிட்டார்.
இது நோய் தீர்க்கக்கூடியதாண்டா உன்னோட காரு. இங்க பாரு, எடு செருப்பு எடுத்தாரேண்டா உனக்கு வேணும்னா அந்த சட்டியில
கொடூரமாக்கிட்டேடா.
தண்ணி குடுறா எடுத்து.
சரி, என்னை மட்டும் சொல்றீங்களே, இவ்வளவு நேரம் இவர் என்ன பண்ணி அவர் குடிச்சிட்டு தான் இருந்தாரு.
நான் என்ன எடுத்து குடிச்சிட்டு
இது நோய் இது பண்ணுமாண்டா. இங்க கை இதுக்கு இல்லடா,
ஒரு டம்ளர் கூட வச்சிருக்காங்களா?
கையில தானே எடுத்து
பாருங்களேன், நான் கையில தான் குடிச்சிட்டு இருக்கேன். அப்ப வந்து இப்படி முண்டு முண்டு
அவரெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க.
நாலு பக்கம் குடிக்கணும், ஒவ்வொரு டேஸ்டா இருக்கும். அப்படியா? அந்த கடைசி
ஆளுக்கு ஒரு வட்டம்.
நான் வந்து சென்டர்ல இருந்து எடுத்துருக்கிறேன்.
அதை வேற சொல்லிட்டீங்களா? இவங்க நீச்சல் இறங்கிற போறாங்க.
அவர்த்த இறங்கிட்டு ஆல்ரெடி.
சரி குடுறா சீக்கிரம்.
சும்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எல்லாரும் குடிக்கணும்டா.
ஆளுக்கு ஒரு டம்ளர்.
இது எங்க இருந்து வருதுன்னு நீங்க விசாரிச்சு அதுட்ட
மேல இருந்து.
ஆமா, நாங்க அப்படியே ஆர்கியாலஜிஸ்ட் விசாரிக்கிறதுக்கு.
குடுறா, இது என்ன டேஸ்ட்?
எனக்கு ஒண்ணு
பேசக்கூடாது, கம்முன்றா.
குடிச்சிட்டு டம்ளர்.
என்னிடத்தில் வராதீர்கள் தோழர்களே, தூக்கி தப்பி விடுவேன்.
இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருதுன்னே தெரியலன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தீர்த்தத்தை குடித்தாங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த போக சித்தரோட அருளால் எல்லாம் சரியாயிடும்னு சொல்கிறாங்க.
ஆமாப்பா, இந்த பக்கம் லைட் இனிப்பா இருக்கு.
ஏய், என்ன என்னமோ
இந்த தீர்த்தம் கீழே போனதுன்னா அது ஒரு டேஸ்ட்லேயும் இந்த தீர்த்தம் ஒரு டேஸ்ட்லேயும் இருக்குது. இது வந்து தித்திப்பாக இருக்குது, அது வந்து இனிப்பாக இருக்குது. நீங்களே பாருங்கள்.
கொஞ்சம் உப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏ ஆமாயா, இங்க கொஞ்சம் மினரல் வாட்டர் மாதிரி இருக்கு. அங்க குடிக்கும் போது அந்த உப்பு நீங்க அதை
ஆமா, அது ஆர்கியாலஜிஸ்ட் இது பண்ணிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு.
இதுல ஆர்கியாலஜி என்னடா தண்ணியில என்னடா பண்றாங்க? ஏன்டா நீ வேற?
அது நான் மட்டும் பண்ணா மட்டும் திட்டுங்க நல்லா.
மலைக்கும் உள்ளதான் போகர் சித்தரோட சீடர்களோட ஜீவ சமாதி, அதாவது உடல் வந்து இது உள்ளதான் மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க இந்த ஊர் மக்கள் எல்லாருமே. இந்த இடத்துல உட்கார பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது, கோடியில் ஒருத்தவங்களுக்கு. அது இல்லாமல் அந்த முருகனே அந்த போகர் சித்தரோட அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். நான் இந்த இடத்துல உட்காந்து மனமுருகி முருகா முருகான்னு கூப்பிட்டேன். அதுக்கு பதிலாக மயில் பார்த்தீங்கன்னா 3 தடவை கத்துருந்துச்சு. எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது எனக்கு போகர் சித்தரோட அருள் இருக்குன்னு. மறுபடியும் சொல்கிறேன், அந்த போகர் சித்தரை அழைச்சா நீங்கள் இங்கே வர முடியும்.
பைரவர் கோயில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பாஷணம் அந்த விஷத்தோட நவபாஷணத்தை பைரவர் செஞ்ச விஷம் நவபாஷணம் இருக்கிறதால பூஜை பண்ணுறதோட அன்னத்தை கூட டெய்லி காக்காக்கு போடுவோம். அந்த காக்கா கூட பறவைகள் எதுவுமே எடுக்காது. ஏன்னா விஷம் இருக்கிறதால மக்களுக்கு யாரும் உணவும் பிரசாதமும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அவ்வளோ பாய்சன் இருக்கிறதா. அதுக்கப்புறமா அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே எப்படி பழனி முருகருக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அதிலிருந்து எடுத்து பண்ணவர் தான் நம்ம பழனி முருகர்.
இல்லையா அப்பதான் சொல்லுங்க. இல்ல வீடியோ எடுங்கயா. நான் கேட்குற ஒரே ஒரு கெஞ்சி கேட்டுக்கிறது என்னன்னா, நான் வீடியோ எடுக்கணும் வேணாம்னு சொல்லலை, நீங்க எடுங்க.
இப்போ நீங்கள் கேட்குற சத்தம் பார்த்தீங்கன்னா அந்த பூசாரி எங்களை வீடு எடுக்க விடலை. இந்த விளக்கு தான் பார்த்தீங்கன்னா அணையா விளக்கு. இன்னும் இந்த விளக்கு அணையாமலே எரிஞ்சிட்டு இருக்கு பல வருடங்களா. இதுக்கும் பக்கத்தில் இருக்கிற லிங்கம் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான பல வருடங்கள் பழமையான ஒரு லிங்கம். இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட முகம் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் பூமியில தான் இருக்கீங்களா இல்லைன்னா வேற ஒரு கிரகத்தில் இருக்கீங்களான்னு உங்களை யோசிக்க வச்சிடும் இந்த இடம். ரொம்பவும் ஆன்மீகத்தில் முக்தி கிடைக்கும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வர வேண்டிய இடம் இந்த இடம் மட்டும்தான். நிறைய பேருக்கு வந்து கடவுள் இருக்காரா இல்லைன்னு ரொம்ப டவுட் இருக்கும். அந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா கடவுள் இருக்குன்னு நம்புவாங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இடி விழுந்து இந்த இடி விழுந்த இடத்துல தான் முருகரோட சிலையை செஞ்சுருக்காங்க.
வெண்கல்
என்னது எங்க இருக்கு?
வெண்கல்
என்னதுக்கா எங்கக்கா இருக்கு?
பின்னாடி விநாயகர் நம்ம இவருக்கு முருகனுக்கு முன்னாடி இருக்கேன். அதானே
வயது முதிர்ந்த ஒரு மரம் இருக்குல்ல, அதை கூட பிரம்மா விஷ்ணு சிவன் சொன்னோம்ல மூணு.
அதாவது நவபாசானம்ன்றது ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஒரு சொட்டு கீழே வந்தா அந்த இடத்த அரிச்சு.
மக்களே, இந்த இடத்துல தான் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாத விண்கல் இருக்குது. இந்த இடத்துல தான் போகர் சித்தரோட சீடர்கள் முருகர் சிலை செய்கிறதுக்கு மூலையெல்லாம் இடித்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா வாழ்க்கையில் கோடி புண்ணு செஞ்சிருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த இடத்துல குழி மாதிரி இருக்குல்லங்க, அந்த இடத்துல தான் விண்கல் வந்து விழுந்திருக்கு.
மக்களே, நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிடுங்க. இங்கே நீங்கள் வந்துட்டு போனாலே நீங்கள் பிறந்ததுக்கு பலனடைஞ்ச மாதிரி இருக்கும். இந்த போகர் சித்தரோட கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற நோய் எல்லாருமே தீர்ந்து போயிடும். நான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மலையும் ஏறிட்டு வந்துட்டு இருக்கோம். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா சக்திவேல். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம இப்போ இந்த போகர் சித்தரோட கோயிலேருந்து கிளம்புறதுக்கு நேரம் வந்துச்சு. நம்ம மறக்காமல் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அந்த சைடு தான் யானைலாம் இறங்கியிருக்கு.
இப்ப அந்த ஒரு உரலுக்கல் மாதிரி இருந்துச்சுல்ல, அங்கதான் அந்த மூலிகை அரைச்சதா?
மூலிகை அரைச்சதா? இல்ல,
விண்கல்ல தானே அரைச்சது.
அது பழைய லிங்கம்.
கீழே அந்த பச்சை கலர் இருந்துச்சுல்ல, பச்சை கலர்.
அது பழைய லிங்கம், பழைய லிங்கம் அது.
அங்க இல்ல, லிங்கமே இல்ல, அதுலதான் அரைச்சது.
ஆ, அதுல அரைச்சது இல்ல.
அந்த அரைச்சது.
இங்க ஒன்று பச்சை கலர் டப்பா மாதிரி போட்டிருந்தல, அதுல ஒரு கடற்கல் இருந்துச்சு பாருங்க, அது தூக்குனா வரும்.
ஆஹா.